யூடியூப்பில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் வணக்கம். இப்பொழுது செல்வ ஜோதிடத்திலிருந்து ஒரு ஜோதிட தகவல். அதாவது பார்த்தீங்கன்னா, மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு சனி பெயர்ச்சி முடிஞ்ச பிறகு இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு ராசி பலன் போடல. அதனால் இப்போ போடுறோம். ஏன்னா அடுத்தது வந்து ராகு கேது பயிற்சி வந்து குரு பயிற்சி வந்துச்சு. வீடியோ போடுறது போகணும். இன்னும் 2-3 வீடியோ தான் இருக்குது. அதனால் சீக்கிரம் இந்த வீடியோ பார்த்து பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு கீழே உள்ள கமெண்டு போடுங்க, என்ன நம்ம இந்த வீடியோவில் தப்பு இருக்குன்னு அதை சுட்டி காட்டுங்க. அந்த வீடியோவை மாற்றிக்கலாம். அதற்கு பிறகு ஜாதகம் பார்க்குறவங்க கண்டிப்பாக ஜாதகம் பாருங்கள். இந்த டெய்லியும் பார்த்துட்டு போகிறத விட ஒரு சான்சஸ் கொடுங்க. அடுத்தது உங்களுக்கு என்ன நடக்குன்னுட்டு நீங்கள் உங்களோட விஷயத்தை எதுவுமே சொல்ல வேணாம். எங்களை வந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கள். உங்களுடைய ஒரிஜினல் டேட்டா பொறுத்து ஒரிஜினல் டைமு துல்லியமாக இருந்து கொடுங்க. உங்களுக்கான எல்லா வகையான விஷயங்களும் தெரிஞ்சுக்கலாம். சும்மா பேர் ராசி பாருங்கள், ஒரு குத்து மதிப்பான டயத்தை சொல்லி பார்க்குறதெல்லாம் வேணாம். அதேமாதிரி இறந்தவங்களுடைய ஜாதகத்தை கொடுக்காதீங்க. உங்களுடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு கல்யாணம் பண்ணும் உங்களெலாம் கொடுங்க. அதுமாதிரி பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறவங்களுக்கு வெப்சைடு உங்களுக்கு வெளியில் எங்களுக்கு கிடைக்கலிங்க அப்படின்னா எந்த ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோ வந்தால் கொடுங்க. பையனுடைய ஃபோட்டோ இருந்தாலும் சரி, பொண்ணுடைய ஃபோட்டோ ஜாதகம் இதுலேருந்து எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. இது வருஷத்துக்கு 1000 ரூபா இல்லை 500 ரூபாக்குள்ளே தான் வரும். எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. பொண்ணு மாப்பிள்ளை இருந்தால் டைரெக்டாக அவங்களோட வீட்டு நம்பரு அட்ரஸ் உங்களுக்கு வந்து சேரும். இதெல்லாம் பயன்படுத்திங்க. ஏன்னா வெப்சைட்டில் இங்கே ஆரம்பிக்கிறோம் நாங்கள். இதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து சேரணுன்ட்டு. ரெண்டாவது, ஜோதிடர்களை பார்த்து ஒரு ஜாதகம் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பது ரொம்ப காலம் சிறந்தது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேதுகள தோஷம், செவ்வாய் தோஷம், கிரகங்களுடைய தோஷம், பல தோஷங்கள் இந்த ஜாதகங்களில் இருக்குது. அது வெளியில் போய் ஒரு புரோக்கர்கிட்ட கொண்டு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது எந்த ராசி எந்த நட்சத்திரத்தை இணைக்கணும் கொல்லணும்னு சொல்லிட்டு. ஒரு செவ்வாய் தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷத்தை செவ்வாய் தோஷத்தோடு இணைக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ நல்லது எவ்வளோ கெட்டதுன்னு தெரில. ஒரு தசாபுத்திகள் வந்து ஏகதசையாக ஏக நட்சத்திரமாக போயிட்டு இருந்தால் அதை இணைக்கக்கூடாது. அங்கே ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது. அதனால் கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஜாதகரம் பார்க்கணுன்னா இதை எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு பக்காவான ஜாதகம் பக்கான இணைப்பில் அனுப்பிச்சி விட்றேன். ஒரு முறை என்னை பாருங்கள், உங்களுக்கு எல்லா வகை நன்மைகள் கிடக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நூற்றுக்கணக்கான ஜாதகங்கள் இருக்குது. அதை ஏதோ போட்டு கல்யாணம் பண்ணி வச்சோன்னு சொல்லி செஞ்சு வச்சிடுறீங்க. அதற்கு பிறகு வரக்கூடிய காலம் ஒரு சைடு தான், ஒரு நட தான் மேரேஜ். அதற்கு பிறகு 3 நட மேரேஜ் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஆகிவிடும். காரணம் கேட்டால் சரியான பொருத்தங்கள் இல்லாமல் சரியான மாப்பிள்ளை பொண்ணை இணைக்கக்கூடிய ஜாதகங்கள்லாம் இணைக்காமல் கண்ணா புண்ணான்னு இணைச்சி அந்த கல்யாணம், ஏன்னா ஒரு டயத்துக்கு 16 17 வயசுலேருந்து 20 30 40 வயசு வரைக்கும் கல்யாணத்துக்கு நேரங்கள் போயிட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் எந்த திசையை எந்த நட்சத்திரங்கள் பார்த்து எந்த மாப்பிள்ளைக்கு பொண்ணை இணைக்கிறது, பொண்ணுக்கு மாப்பிள்ளை இணைக்கிறது, அதை பார்த்து மேரேஜ் பண்ணிங்கன்னா தான் ரொம்ப அருமையாக இணைக்க முடியும். ஒரு நேரம் தான் மேரேஜ் பண்ணுறீங்க. அதனால் நான் சொல்கிறேன், இதை பார்த்து செய்யுங்க. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா ராசி அதிபதிக்கு சொல்லக்கூடிய குரு 1 4 கூடியவன் அவன் 6ஆம் இடத்தில் இருக்கிறான். 6ஆம் இடத்தில் பார்த்தீங்கன்னா சில 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல சுகஸ்தானத்தை கெடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி எக்காரணத்தை கொண்டு 6 8 12க்குள்ளே போகக்கூடாது. அப்படி 6 8 12க்குள்ளே போயிடுச்சுன்னா சில சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இப்போ கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதுக்கப்புறம் பேங்க்கில் லோன் வாங்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதற்கு பிறகு டாக்குமெண்ட்ஸ் வச்சுட்டு பணத்தை வாங்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதற்கு பிறகு சனி வந்து 2 3 கூடியவன் 4ஆம் இடத்தில் இருப்பதால் நம்முடைய சுகஸ்தானத்தை கெடுக்கும். அதனால் ரொம்ப கவனமாக கையாளுங்கள். உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த காலகட்டம் ரொம்பவும் மோசமான காலகட்டங்களாக போயிட்டுருக்கு. யாருக்கெல்லாம் 4ஆம் இடத்தில் வந்து 4 கிரகங்கள் இருக்கிறதோ அவங்களுடைய சுகஸ்தானத்தை கெடுக்கும். சுகம்னா என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகம் என்பது ஒன்று கிடையாது, ஆயிரக்கணக்கான சுகங்கள் இருக்குது. அது வண்டி வாகனம் என்பது ஒரு சுகம், பேங்கில் கடன் வாங்குவது சுகம், தாயார்கிட்ட அன்பாக பேசக்கூடிய ஒரு சுகம், அதேமாதிரி குடும்பத்தார்கள்ட்ட பேசக்கூடிய சுகம், சொந்தக்காரங்கள்ட்ட பேசக்கூடிய ஒரு சுகம், நிறைய சுகங்கள் இருக்குது. அந்த சுகத்தெல்லாம் கெடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. 4ஆம் இடத்தில் ராகு இருந்தால் அந்த கர்ப்பப்பையில் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள், வயிற்றுல பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலைகள், அதுமாதிரி ஹார்ட் சம்மந்தப்பட்டதில் பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலைகள், இதை எல்லாமே ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது இந்த தனுசு ராசி தனுசு லக்கணக்காரங்க. அதனால் இந்த சித்திரை மாதம் முடிகிற வரைக்கும் சூரியன் 9ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் இருப்பதால் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களுக்கு கன்சீவ் ஆகக்கூடிய டைம்களாக இருக்குது. அப்படியே கன்சீவ் ஆகி 3ஆம் மாதம் 5ஆம் மாதம் ஆகி கருவு களைஞ்சிட்டுங்க அப்படின்னா பயப்பட வேணாம். சில கருவுகள் இந்த டயத்தில் களைய தான் செய்யும். இந்த சித்திரை மாதம் சூரியன் 5ஆம் இடத்தில் உச்சமாக இருப்பான். இந்த தனுசு ராசி தனுசு லக்கணக்காரங்களுக்கு அவங்களுக்கு கன்சீவ் ஆகிற ஒரு சூழ்நிலை இருக்கும். காரணம் கேட்டிங்கன்னா 9ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் இருந்தால் நிறைய பேர் இந்த டயத்தில் கன்சீவாக இருக்கும். ஐயோ சித்திரை மாசமாக இருக்கே நம்ம களைச்சிடலாம், அதெல்லாம் எதுவுமே செய்யாதீங்க. அது இல்லாமல் இந்த சூரியன் உச்சமாக இருப்பதால் நிறைய பேருக்கு கருவுகள் களையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதுவாக களைஞ்சு போனால் போகட்டும், அதற்கு பிறகு நீங்களாக எதுவுமே களைச்சிடாதீங்க. அதற்கு பிறகு 4ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது இப்போ புடவை, சாரி, நிறைய ஃபேன்சி பொருட்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதை வாங்கிங்க, விரைய செலவு தான் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நல்ல காரியங்களுக்கு விரைவு செலவு பண்ணுங்க, கெட்ட காரியங்களுக்கு பண்ணாதீங்க. அதேமாதிரி படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்பு வந்து இப்போ மண்டையில் ஏறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த 11ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பை கொடுக்கும். அதே இடத்துல அவன் 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் கடுமையான கஷ்டப்பட்டு தான் படிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். காரணம் கேட்டால் இன்னும் சனியும் ராகுவும் புதன்லாம் கூட இருப்பதால் நல்ல விளையாட்டுத்தனம் மேற்கொண்டு சுற்றுறது இந்த மாதிரி தனங்கள் தான் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால் கவனித்து படிங்க. கரெக்டாக படிச்சிங்கன்னா நீங்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த படிப்பு முடிச்சிடலாம். அதுமாதிரி மேல் படிப்பு படிக்கிறவங்க கரெக்டாக படிச்சிடலாம். அது இல்லாமல் 12 கூடியவன் 5ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருப்பது அது ஒரு சோதனை ஓட்டமாக காலங்களாக இருக்கிறது. அதனால் அங்கே கொஞ்சம் கவனம் தேவை. அதற்கு பிறகு 10இல் கேது இருப்பது பல தொழில்களை கொடுக்கும். இப்போ இந்த தனுசு ராசி தனுசு லக்கணக்காரங்களுக்கு பல தொழில் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாமியார் நாத்தனா சண்டைகள் சச்சரவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, தனுசு ராசி தனுசு லக்கணக்காரங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 10ஆம் இடத்தில் கேது இருந்தால் அவங்களுடைய மாமியாருடைய சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் பார்த்து நடந்துக்குங்க. கேது 10ஆம் இடத்தில் இருந்தால் அது குழப்பவாதி, அத்தைகளுக்கும் சில குழப்பங்களை ஏற்படுத்தும், மாமனார்களுக்கு சில குழப்பங்களை ஏற்படுத்தும். அதேமாரி இந்த தனுசு ராசி தனுசு லக்கணக்காரங்களுக்கு பல தொழில் பல இதை கொடுக்கறதுக்கு காரணம் என்ன கேட்டிங்கன்னா, அந்த 10ஆம் இடத்தில் கேது இருந்தால் தாய் வழி பாட்டி, தாய் வழி தந்தைக்காரகன், முன்னோர்களுடைய அனுகிரகங்கள் இந்த 10ஆம் இடத்தில் இருப்பதால் நீங்கள் வேலைக்கு போகிறப்ப தாய் தந்தையர்கள் இருந்தாலும் சரி, இப்போ தாத்தா பாட்டி இருந்தாலும் சரி, இறந்தவர்களுடைய ஃபோட்டோவுக்கு பூ போட்டு சாமி கும்பிட்டு பத்தி கொளுத்தி வச்சுட்டு போங்க. உங்களுக்கு வேலை அன்றாடம் நடக்கக்கூடிய வேலை நல்ல வேலைகளாகவே இருக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, தாய் வழி பாட்டங்காரங்கன்னு சொல்லக்கூடிய கேது 10ஆம் இடத்தில் இருந்தால் பல வகையான புத்திகளை கொடுத்து வேலை மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அதனால் ரொம்ப உஷாராக ஜாக்கிரதையாக இருங்க. 4ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் உங்களுக்கு பல வகையான யோசனைகளை கொடுக்கும். ஏன்னா அவன் மூளைக்காரகன் ராகு நரம்பு மண்டலங்களில் சில சிக்கல்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. அதனால் கவனமாக செல்லுங்கள். வரக்கூடிய குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு அற்புதமான யோகங்கள் இருக்கிறது. 4ஆம் இடத்தில் சுக்கிரன், சனி, ராகு, புதன் இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். அதே இடத்தில் ரொம்ப உஷாராக இருக்கும். தசாபுத்திகள், உங்களுடைய தசாபுத்திகள் நல்லா வலுவாக இருந்தால் எதை பற்றியும் பயப்பட வேணாம். ஆனால் தசாபுத்திகள் கட்டுவிட்டால் நீங்கள் கண்டிப்பாக இந்த சோதனை ஓட்டை அனுபவிச்சு ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தசாபுத்திகள் நல்ல வலுவாக இருந்தால் நீங்கள் இதை பற்றி பயப்பட வேணாம். இந்த கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய கிரகமும் உங்கள் ஜாதகட்டத்தில் உள்ள கிரகங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தால் இந்த கிரக நிலத்தில் உள்ள விஷயங்களை நீங்கள் அனுபவிச்சு ஆக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் இந்த தனுசு ராசி தனுசு லக்கணக்காரங்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பயிற்சிக்கு பிறகு அற்புதமான பலன்கள்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதற்கு பிறகு சூரியன் 5ஆம் இடத்தில் இருப்பதால் சிவன் கோயிலுக்கு போய் நீங்கள் சிவனை வழிபாடு பண்ணுவது ரொம்பவும் கால சிறந்தது. அதனால் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலைல 6 to 7, 1 to 2, 8 to 9 இந்த நேரங்களில் சிவன் கோயிலுக்கு போய் கன்சீவாக இருக்கிறவங்க விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வருவது ரொம்ப சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா சில கெட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதேமாதிரி புத்திஸ்தானம் கூடிய 5ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் ரொம்ப முடிவுகள்லாம் தப்பு தப்பான எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கும். அதனால் பார்த்துருங்க. அது இல்லாமல் இந்த சூரியனை 5ஆம் இடத்தில் இருப்பதால் அப்பா கூட சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்க ரொம்ப உஷாராக இருங்க. 2ஆவது இடம்ங்கிறது உங்களுடைய வாக்குஸ்தானம். அதனால் வாக்கு 4ஆம் இடத்துக்கு போகணுன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடிய சூழ்நிலை இருக்கும். காரணம் லக்னாதிபதி 6ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. அதனால் இந்த மாதம் இந்த சித்திரை மாதம் முடிகிற வரைக்கும் ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி மாறுங்காலம் வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருங்க. 4ஆம் இடம்ங்கிறது நம்ம கொடுக்கக்கூடிய இடம், 4ஆம் இடங்கிறது நம்ம அனுபவிக்கக்கூடிய இடம். இதெல்லாம் கொஞ்சம் சட்ட சிக்கல் இருக்கும். லக்னாதிபதி எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் வலுவாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி 6ஆம் இடத்துக்கு போகக்கூடாது. அப்படி போயிடுச்சுன்னா அதற்கு 3 பார்வை இருக்கிறது. 5ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, 7ஆம் பார்வை இருக்கிறது. அப்படி அந்த பார்வைக்கெல்லாம் பலம் எப்போவுமே குருவுக்கு உண்டு. அதனால தான் இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்க உபயராசி உபயலக்கணக்காரங்க நிறைய பேருக்கு கோயில் குளம் கும்பாபிஷேகம் அடுத்த மனிதர்களுக்கும் உதவி பண்ணுறது இந்த ராசிக்காரங்கள். எல்லாருக்கும் அன்பாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள். இந்த ராசி கட்டத்திலே பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க மீன ராசிக்காரங்கெல்லாம் ரொம்ப அன்பை அதிகமாக படுத்துவாங்க. நன்றி.